நம்ம சமூகம் சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூடவே வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆளுங்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.
சென்னை மந்தவெளியில் ஒரு பிரபலமான ஹோட்டல் இருக்குங்க. இந்த ஹோட்டலில் ஒரு அறுபத்தஞ்சு வயசான முனுசாமி ரொம்ப வருஷமாக சப்ளையராக வேலை பார்த்துட்டு வராரு. இந்த ஹோட்டலில் வர கஸ்டமருக்கெல்லாம் முனுசாமினா நல்லாவே தெரியும். அந்த அளவுக்கு முனுசாமி வர்ற கஸ்டமரை நல்லா கவனிப்பார். சொல்லப்போனால் இந்த ஹோட்டலில் முப்பது வயசில் வேலைக்கு வந்த முனுசாமி இப்போ அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த ஹோட்டலில் சப்ளையராக மட்டுமே வேலை பார்க்குறாரு. இது வந்து அந்த ஹோட்டல் முதலாளி சில டைம் பார்த்துட்டு, என்னையா முனுசாமி சப்ளையர் வேலை மட்டும்தான் பார்க்குற, நீ இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸுக்கு உள்ள கிச்சனில் போய் நீ சமைக்கலாம், ஆனால் நீ வந்து சப்ளையர் மட்டும் தான் பார்க்கணும்னு சொல்லி அந்த முதலாளி எவ்வளோ சொல்லி பார்த்தியும், இல்லை முதலாளி எனக்கு வர்ற கஸ்டமரை உபசரித்தா போதும்னு சொல்லி சொல்லிடுவார். இப்படி இருக்கும் பொழுது அங்கே வர்ற கஸ்டமரில் ஒரு பணக்கார கஸ்டமர் ரெகுலராக வந்து சாப்பிட்றாரு. அந்த பணக்கார கஸ்டமர் யாருன்னா பக்கத்தில் நகை கடை வச்சிருக்காரு. அவர் என்ன பண்ணுவாருன்னா, அந்த ஹோட்டலுக்கு சாப்பிட வந்தாவே முனுசாமியை மட்டும்தான் சப்ளை பண்ண சொல்லுவார். அவர் வந்தாருன்னா சாப்பிட்டு முனுசாமி கிட்ட சாப்பிட்டு போகும்போது, யோ வந்தா முனுசாமின்னு நூறு இரநூறு சொல்லி பிளேட்டில் தூக்கி போட்டு போவார். முனுசாமியும் அந்த காசை எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்குவார். இது வழக்கமாக நடக்கிறது தாங்க. எப்போ அந்த கஸ்டமர் வந்தாலும் சில டைம் அவர் ஒண்டியாக வந்து சாப்பிட்டு போவார். வந்து ஒண்டியாக சாப்பிட்டு போனார்னா நூறு இரநூறு டிப்ஸ் கொடுப்பாரு. சில டைம் வந்து நல்லா ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து வந்து இந்த ஹோட்டலில் தடபுடலாம் சாப்பிடுவார். வந்து சாப்பிட்டு போனவர்னா ஒரு ஐநூறு டிப்ஸ் தருவார். இப்படி வந்து முனுசாமிக்கு இவர் கொடுக்குற டிப்ஸ் மட்டுமே அதிகமாக சேரும். இதை பார்த்த மற்ற வேலைக்காரங்களாம், யோ முனுசாமி உனக்கு சம்பளமே தேவையில்லையா, அந்த ஆளு கொடுக்குற டிப்ஸே போதும் உனக்கு, உன் குடும்பத்தை நல்லா காப்பாற்றிடலான்னு சொல்லி முனுசாமி மேல வயித்தெரிச்சலாகவும் கிண்டலாகவும் பேசுவாங்க. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த அந்த ஹோட்டல் முதலாளி ஒரு நாள் முனுசாமியை கூப்பிட்டு, இங்கே வாங்க முனுசாமி, இது உங்களுக்கு நல்லா இருக்கா? உங்களுக்கு வயசு அறுபது அறுபத்தஞ்சு ஆகும், அந்த ஆள் பணக்கார திமிரில் சாப்பிட்டு டிப்ஸு காசை பிச்சை காசு மாதிரி தூக்கி போட்டு போகிறான், நீங்களும் அதை எடுத்துக்கிறீங்க, நல்லாவா இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த முதலாளி சொல்றாரு. நீங்க இந்த ஹோட்டலில் முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் வேலை பார்க்குறீங்க, உங்க மேல எங்களுக்கு ரொம்ப மரியாதை இருக்கு, நீங்க தயவு செய்து இது போல வேலை பார்க்காதீங்க, உள்ள போய் கிச்சன்ல வந்து நீங்க வேலையை செய்ய வேணாம், மேற்பார்வை பண்ணிட்டு சூப்பர்வைஸ் மாதிரி பண்ணுங்க, உங்களுக்கு சம்பளம் நான் தரேன்னு சொல்லி அந்த முதலாளி சொல்றாரு. உடனே முனுசாமி கூட வேலை பார்க்குறவங்களும், ஆமாண்ணே அந்த ஆள் பிச்சை காசு மாரி டிப்ஸ் காசை தூக்கி போட்டு போறான், நீங்க எடுத்து வச்சுக்கிறீங்க, எங்களுக்கு அசிங்கமா இருக்கு, அந்த ஆள் இப்படி கொடுத்தா எங்களுக்கே தேவையில்லைன்னு தான் சொல்லுவான், ஆனா நீங்க வெக்கம் மேலாம தூக்கி வச்சுக்கிறீங்களேன்னு சொல்லி அதை முனுசாமியை ஏளனமா பேசுவாங்க. உடனே முனுசாமி, பரவாயில்லைங்க, அவங்க நம்ம கஸ்டமர் தானே, என்ன பெரிய நம்மளுக்கு அவமானம் வந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே போயிடுவாரு. முனுசாமி இப்படி சொல்லிட்டு போவோம். அங்கே வேலை பார்க்குறவங்களாம், ம் பணம்னா பணமும் வாய புழக்கம், நம்ம முனுசாமி மட்டும் ஏமாத்துறோம், காசு தான் எல்லா வேலையும் பார்க்குது, காசுன்னா இருந்தாலும் எல்லா வேலையும் செய்வோம் போலன்னு சொல்லிட்டு முனுசாமியை நக்கலா கேவலமாக பேசுகிறாங்க. அடுத்த நாள் லஞ்சு சாப்பிட அந்த பணக்கார கஸ்டமர் வந்திருக்காரு. வந்தவர், யோ முனுசாமி என்னய்யா ஆடி ஆடி வர, சீக்கிரம் வாயா, டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணுறாரு. உடனே இந்த ஆள், இந்த ஐயா உடனே கொண்டு வரேன்னு சொல்லி முனுசாமி ஓடி போயிட்டு கிச்சனில் அவர் தேவையானதில் கொண்டு வந்து தராரு. அந்த பணக்கார கஸ்டமர் சாப்பிட்டு தடபுடலாம் சாப்பிட்டு டிப்ஸு காசை அதே போல் கையில் தராமல் தூக்கி போட்டு போகிறாரு. இவரும் எடுத்து பாக்கெட்டில் பவ்யமாக வச்சுக்குவார்.
இப்படியே போயிட்டு இருக்குங்க. ஒரு நாள் அதே பணக்கார கஸ்டமர் தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸோட வராரு. வந்து நல்லா சாப்பிட்றாரு. சாப்பிட்டு, யோ முனுசாமி, நீ முன்ன மாதிரி சரியில்லை, ஒழுங்காக சப்ளை பண்ண மாட்டேற, உனக்கு டிப்ஸு காசு கம்மியாக கொடுத்துருவேன், நான் உனக்கு வந்து நிறைய டிப்ஸ் கொடுக்குறேன், அதனால நீ நல்லா கவனிக்கணும்னு சொல்லி ரொம்ப மரியாதை இல்லாமல் பேசுறாரு. அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், யோ பரவாயில்லையா, இங்கே ஒரு வேலைக்காரனை வச்சிருக்க போல சொல்லி கிண்டலாக பேசுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பணக்கார கஸ்டமர் சாப்பிட்டு முடிச்சுட்டு முனுசாமியை கூப்பிட்டு, யோ முனுசாமி இந்தாயா டிப்ஸ்ன்னு சொல்லி டேபிளில் தூக்கி போடுறாரு. அவரும் எடுத்துக்கிட்டு, ஐயா ஒரு நிமிஷம் நில்லுங்கன்னு சொல்லுவோம். என்னய்யா டிப்ஸ் பத்தலையா அப்படின்னு கேட்குறாரு அவரு. ஐயா ஐயா அப்படிலாம் இல்லையா, டிப்ஸ் எல்லாம் போதும், கொஞ்சம் நில்லுங்கன்னு சொல்லிட்டு பக்கத்தில் நிற்கிற ஒரு இளைஞனை கூப்பிட்றாரு. அவன் வந்த உடனே, தம்பி இவர் தான் சாரு, இவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கின்னு சொல்லுவோம். அவன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறான். யோ முனுசாமி, யாரு பையன் இது, என் காலில் வந்து விழு சொல்ற அப்படின்னு கேட்கவும், என்னுடைய பையன் தாங்க அப்படின்னு சொல்றாரு முனுசாமி. எது உன் பையனா, ஆளு பார்க்க நல்லா படித்த பையன் போல் இருக்கானே அப்படின்னு சொல்லவும், ஆமாங்க அந்த பையன் இப்போ எம்பிபிஎஸ் முடிச்சிட்டான், இந்த வருஷம் டாக்டர் ஆக போறான் அப்படின்னு சொல்லவும் அங்கே உள்ளவங்க எல்லாமே மிரட்சியாக பார்க்குறாங்க. தம்பி சாரு தான் உன் படிப்பு செலவுக்கு நிறைய பணம் கொடுத்து உதவி இருக்காரு, அதனால சாருக்கு நன்றி சொல்லிக்க அப்படின்னு சொல்லி முனுசாமி தன்னுடைய பையன்கிட்ட சொல்றாரு. யோ முனுசாமி, நான் எங்கேயும் அவன் கடன் கொடுத்தேன், என்னையா உளறேன்னு சொல்லி அந்த பணக்கார கஸ்டமர் ஆச்சரியமா கேட்கறாரு. ஆமா ஐயா, நீங்க டெய்லி எனக்கு சாப்பிட்டு போன பிறகு டிப்ஸ் கொடுப்பீங்களா, அந்த டிப்ஸ் காசு தான் எனக்கு பெருமளவு உதவிச்சு, இங்கே வாங்குற சம்பளத்தோட உங்க டிப்ஸ் காசும் போட்டு தான் நான் என்னுடைய பையனை இந்த அளவுக்கு படிக்க வச்சிருக்கேன். நான் என் முதலாளி கொடுக்குற சம்பளத்தை வச்சு மட்டும் இந்த பையனை அந்த அளவுக்கு படிக்க வச்சிருக்க முடியாது, உங்க டிப்ஸ் காசு தான் எனக்கு பெரும்பாலும் உதவிச்சுன்னு சொல்லி முனுசாமி அந்த நன்றி உணர்வோட அவர் கையெடுத்து கும்பிட்றாரு. ஒரு நிமிஷம் அந்த பணக்கார கஸ்டமரும் அவங்க ஃப்ரெண்ட்ஸுகளும் முனுசாமியும் அவன் பையனும் பார்த்து திகைச்சு போய் நிற்கிறாங்க. உண்மையாலுமே அந்த ஆளு டிப்ஸு காசை பிச்சை காசை மாரி தூக்கி போட்டு போனாரு. ஆனா அந்த முனுசாமி அது டிப்ஸு காசை நினைக்காம அது வந்து ஒரு உதவியா நினைச்சு சிறுக சிறுக சேமிச்சு தன்னுடைய பையனை இந்த அளவுக்கு படிக்க வச்சிருக்காரு. அந்த பணக்கார கஸ்டமர் அப்படியே உறைஞ்சு போய் நிற்கிறாருங்க. நம்ம வந்து பணம் இருக்கிற திமிரில் டிப்ஸு காசை பிச்சை காசு மாதிரி தூக்கி போட்டோம், மரியாதை கூட தெரியல, அப்படியே தூக்கி போட்டு போனோம். ஆனா முனுசாமி அந்த காசை எடுத்துக்கிட்டு ஒரு மிகப்பெரிய சக்தியை உருவாக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி முனுசாமியை காலில் விழுந்து கும்பிடணும் போல இருக்குங்க அந்த பணக்காரருக்கு. இது வெறும் செய்தி மட்டும் கிடையாதுங்க, அன்றாடம் டீ கடை தொழிலாளி, ஹோட்டல் தொழிலாளி வாழ்க்கையில் நடக்கிற ஒரு உண்மை சம்பவம் தான். நாம அன்றாடம் ஹோட்டலில் போய் சாப்பிடும் பொழுது சாப்பிட்டு முடிச்ச பிறகு அங்கே வேலை செய்கிற சப்ளையருக்கு நம்ம அஞ்சோ பத்தோன்னு சொல்லி டிப்ஸ் தரோம். அந்த டிப்ஸ் காசு அவங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய ஒளி விளக்கை ஏற்றி வைக்குங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் இந்த பதிவு. இந்த செய்தியை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
மனதை நெகிழ வைக்கக்கூடிய சுவாரஸ்யமான செய்திகளை தினம் தினம் தெரிந்து கொள்ள நம்ம சமூகம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.